Favourite Meel Paarvai channel திரை விமர்சனம் பகுதியில் இன்னைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கிற Kalki two eight nine eight A D இந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். மித்தலாஜிக்கல் ஃபேண்டசி சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் வெளிவந்திருக்கு இந்த படம். இந்த படத்தின் கதையோட ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகளிடமிருந்து உலகை காப்பாற்ற பூமிக்கு வரும் இந்து கடவுளான விஷ்ணுவின் நவீன அவதாரம், அதை தடுக்க நினைக்கும் இவில்ஸ் கூட்டம். இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன். முதல்ல இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை யோசிச்சதுக்கே டைரக்டரை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான, யாருமே யோசிக்க தயங்குற, யாருமே யோசிக்க முடியாத, காட்சிப்படுத்துறதுல பல சிரமங்களை கடக்க வேண்டியிருக்கிற கதையை செலக்ட் பண்ணி அதை விஷுவலைஸா நமக்கு அட்டகாசமா பிரசன்ட் பண்ணியிருக்கார் டைரக்டர் நாக் அஸ்வின். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில சில சாதாரண படங்களை கொடுத்த அவரு இவ்வளவு டெக்னிக்கல் எக்ஸலன்சியோட ஒரு படத்தை பிரசன்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படம் பூராவுமே டைரக்டர் தன்னுடைய கற்பனையில இருந்த காட்சிகளை நமக்கு கண் முன்னால ரொம்ப கிராண்டியரா விஷுவலைஸ் பண்ணி காமிச்சு அப்ளாஸ் வாங்குறாரு. குறிப்பா சொல்லணும்னா கங்கை நதியில ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம பாலைவனமா வறண்டு கிடக்கிற காட்சி ஆகட்டும், ஒரே வெஹிக்கிள்குள்ளேயே driving mode, flight mode, train மாதிரி போற அம்சம் இப்படி டிசைன் பண்ணதாகட்டும், ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கிற வெப்பன்ஸை காமிச்சதாகட்டும், இப்படி பல இடங்கள்ல அவருடைய கற்பனை இந்த உலகத்துக்கு மேல எங்கேயோ பறந்து நம்மளையும் இழுத்துட்டு போகுது. காஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல பல லாங்குவேஜ்ல இருந்து பல பிக் ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன், பசுபதி, சோபனா, இப்படி இந்த லிஸ்ட் பெருசாயிட்டே போகுது. அதுல மேக்சிமம் நிறைய பேருக்கு தன்னோட கரெக்டான ரைட்டிங்லையும் அந்த கேரக்டர்களை சூப்பராக கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். பிரபாஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்பவே ஷட்டிலா அண்டர் பிளே பண்ணி ரொம்ப ஒரு சாதாரணமான ஆளாக தான் நடிச்சிருக்காரு. இவர் எங்கேயுமே தோத்ததில்ல, எப்படி ஜெயிப்பார் தெரியுமா அப்படிங்கிற பில்டப் தான் இருக்கே ஒழிய அவருடைய கேரக்டர்ல அது ரெஃப்ளெக்ட் ஆகவே இல்லை. ஆனா செகண்ட் ஹாஃப்லையும் கிளைமேக்ஸ்லையும் அவருடைய கேரக்டருக்கு கொடுத்திருக்கிற அழுத்தம் இந்த படத்துக்கு பிரபாஸ் தான் ஆப்டான ஆக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கு. நம்ம அமித்ஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆக்டிங் கேரியர்ல பல படங்கள்ல பர்ஃபார்மன்ஸ் அள்ளி தெளிச்சிருந்தாலும் சமீப காலங்கள்ல அவர் பண்ண சிறப்பான கேமியோ ரோல்ஸ்ல இதுவும் ஒண்ணு. கிட்டத்தட்ட படத்தோட செகண்ட் ஹீரோ மாதிரி அவர் தன்னுடைய ஆக்டிங்ல அட்டகாசம் பண்ணியிருக்காரு. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லுமே பிரபாஸும் அமிதாப் பச்சனும் ஷோல்டர்ல எடுத்துக்கிட்டு அந்த பரபரப்பு குறையாம ஆக்டிங்ல எலிவேட் பண்ணி கொண்டு போறாங்க. தீபிகா படுகோன் ரொம்பவே இன்டென்ஸான நடிப்புல அந்த எமோஷன் கலந்த வலியை நமக்குள்ள அவர் நடிப்பு மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. நம்ம கமல் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பத்து நிமிஷமே வந்தாலும் தனக்குன்னு கொடுக்கப்பட்ட கேரக்டரை தன்னுடைய ஆக்டிங் மூலியமா மேலும் என்ஹான்ஸ் பண்ணி தான் யாருங்கிறத நிரூபிச்சிருக்காரு. கிளைமேக்ஸ் சீன்ல மிகப்பெரிய ட்விஸ்டா அவருடைய வில்லனி கலந்த மாதிரி அவருடைய கேரக்டர் எலிவேட் ஆகிறதெல்லாம் நிச்சயமாவே பெரிய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸா ஆடியன்ஸ்க்கு இருக்கும். படத்தில் நடிச்சிருக்க மற்ற நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய கான்ட்ரிபியூட்டை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனா சினி ஃபீல்ட்ஸ்ல இருக்க சில ஸ்டார்ஸ் எல்லாம் இதுல சின்ன சின்ன கேமியோ ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி சின்ன ரோல்களுக்கு இவங்கள தான் பயன்படுத்தணுமா, யாரை வேணா பயன்படுத்திருக்கலாமே அப்படின்ற கேள்வியும் வரத்தான் செய்யுது. இந்த படத்தோட டெக்னிக்கல் டீமுடைய ஒர்க்கு அபாரம். குறிப்பா விஎஃப்எக்ஸ் டீம் புகுந்து விளையாடி தெறிக்க விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். மொத்த படமுமே ஆடியன்ஸுக்கு விஷுவல் ட்ரீட்டாகவே அமைஞ்சிருக்கு. இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு மிகச்சிறப்பான விஎஃப்எக்ஸ் ஒர்க் அமைஞ்ச படங்கள்லேயே டாப்பில் இது இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அவ்வளவு சூப்பரான ஒர்க் விஎஃப்எக்ஸ் டீமோடது. சிஜி டீம், சவுண்ட் டிசைன் இப்படி எல்லாமே எக்ஸ்ட்ரானரியாக ஒர்க் பண்ணி தங்களுடைய கான்ட்ரிபியூட்டை விஎஃப்எக்ஸ் டீமுக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபேண்டசி ஸ்டோரி படங்களில் சினிமாட்டோகிராஃபி விஎஃப்எக்ஸோட மேட்ச் ஆகாமல் தனியாக தெரியறத பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி செட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே அவங்க வச்ச wide angle shot, aerial shot, top view shot இப்படி கலக்கி இருந்தாலும் இது போக கிடைச்ச சின்ன சின்ன லைவ் லொக்கேஷன்லையும் தங்களுடைய டிஃப்ரெண்டான ஆங்கிள்லையும் லைட்டிங்லையும் விஎஃப்எக்ஸோட மெர்ஜ் ஆகி அட்டகாசம் பண்ணியிருக்காங்க சினிமாட்டோகிராஃபி. அதே மாதிரி இந்த படத்தோட இசையை குறிப்பிட்டே ஆகணும். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது நம்ம சந்தோஷ் நாராயணன் தான். அவர் இதுவரைக்கும் ஒர்க் பண்ண ஜானர்ல இருந்து மாறி இந்த மாதிரி ஒரு புது ஜானர்ல பண்ணா கூட இசையால படத்தை தூக்கி நிறுத்த முடியும்னு காமிச்சிருக்காரு. யாரோ ஒரு ஹாலிவுட் மியூசிக் டைரக்டரை கொண்டு வந்து இறக்கி அவர்கிட்ட இருந்து பிரமாதமான வேலை வாங்கினா எப்படி இருக்குமோ அதை விட ஒரு படி மேல நம்ம சந்தோஷோட மியூசிக் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. பர்டிகுலரா இந்த படத்தோட பிஜிஎம், ஆக்ஷன் சீன் ஆகட்டும், ஃபேண்டசி வேர்ல்டு சீன்ஸ் ஆகட்டும், எமோஷன் காட்சிகள் ஆகட்டும், ஈவில்ஸை காட்டுற வில்லனி சீன்கள் ஆகட்டும், இப்படி பல மூடுகள்ல தன்னுடைய வித்தியாசமான பல இசையை கொடுத்து நம்மளாம் ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இந்திய திரையுலகமே சந்தோஷ் நாராயணா யாருன்னு சர்ச் பண்ற அளவுக்கு கண்டிப்பா அவர் பெரிய ரவுண்டு வருவாரு. அதே மாதிரி இந்த படத்தோட ஆர்ட் டிசைன் ஒர்க் பின்னி பெடல் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். புது உலகத்துக்குள்ள நம்ம போயிட்டோமோ அப்படிங்கிற ஃபீல தான் நிறைய இடங்கள்ல நமக்கு இந்த ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு சூப்பரா இந்த படம் வந்திருந்தாலும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. எந்தவித சுவாரஸ்யம் இல்லாம, பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதுவும் இல்லாம ரொம்பவே ஒரு ஆவரேஜான படம் போல தான் இதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அமைஞ்சிருக்கு. தியேட்டர்ஸ்ல படம் பார்த்துட்டு இருக்கும்போதே நிறைய பேர் மொபைல் எடுத்து பார்க்குற சீனையும் பார்க்க முடியுது. அவ்வளோ லேகிங்காக தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆறுதல் தர ஒரே விஷயம்னா அதோட த்ரீ டி விஷுவல்ஸ் தான். இந்த படத்துல த்ரீ டி காட்சிகள் பார்க்கறதுக்கு பயங்கர பிரம்மாண்டமாகவும் ஒன்றிணைஞ்சும் அற்புதமா அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு ஆவரேஜான ஃபர்ஸ்ட் ஹாஃப் அமைஞ்சிருந்தாலும் இதுக்கு ஸ்ட்ரெயிட் கான்ட்ராஸ்டா செகண்ட் ஹாஃப் ஸ்டன்னிங்கான விஷுவல்ஸையும் எக்கச்சக்கமான கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸையும் ஒரு அட்டகாசமான கிளைமேக்ஸையும் நமக்கு கொடுக்குது. குறிப்பா சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப்ல வர பல ஆக்ஷன் காட்சிகள் நம்மளை மெய்சிலிருக்க வைக்குது. பரபரப்பா போயிட்டு இருக்க கதை ஓட்டத்தை பாதிலே நிறுத்தின மாதிரி செகண்ட் பார்ட்டை பார்த்தே ஆகணுங்கிற எதிர்பார்ப்பை எல்லாருக்கும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாதிரி மேஜிக் ஒரு சில படங்கள்ல மட்டுமே அமைஞ்சிருக்கு. இப்ப சமீபத்துல வந்த பாகுபலி ஃபர்ஸ்ட் பார்ட்டும் கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் பார்ட்டும் முடியும் போது எவ்வளவு பெரிய இம்பாக்டை நமக்கு கொடுத்துச்சோ அதே போலதான் இந்த படத்தோட கிளைமேக்ஸும் சூப்பரா வந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ட்விஸ்டோட கிளைமேக்ஸ் முடிஞ்சு நமக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுக்குறாங்க. ஓவராலா இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம பொறுமையை சோதிக்கிற ரொம்பவே ஆவரேஜான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், எக்கச்சக்கமான மெய்சில் இருக்கும் காட்சிகளையும் ஒரு விஷுவல் ட்ரீட்டையும் கொடுக்குற செகண்ட் ஹாஃப், இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த கல்கி. இந்த படத்தோட டெக்னிக்கல் எக்ஸலன்சிக்காகவே நிச்சயமா எல்லாரும் இந்த படத்தை மிஸ் பண்ணாம ஒரு தடவை தாராளமா பார்க்கலாம். அப்புறம் என்ன, தியேட்டர்ல டிக்கெட் புக் பண்ணுங்க. இந்த வீக்கெண்டுக்கு ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.